Hi friends, இந்த பொங்கல் ஹாலிடேலிங்க நாங்கள் கேரளாவில் இருக்கிற ஹஸ்பண்ட் ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணாங்க. ட்ராவலுக்கு முன்னாடிங்க ஒரு காஃபி ஷாப்பில் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேங்க எல்லோரும் வந்து ஜாலியாக ஒரு காஃபி குடிச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் எங்களோட ட்ராவல் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. கரெக்டாக நைட் லெவன் தேர்ட்டிக்கு ட்ரெயினுங்க. Morning nine o'clock reach ஆகிட்டோங்க. அவங்க வீட்டுக்கு போயிங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்க ஊரில் இருக்கிற ஒரு ஃபேமஸான ஹோட்டல்லைங்க சாப்பிட்டோம். சாப்பாடுலாம் சும்மா சூப்பராக இருந்துச்சுங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. சாப்பிட்டு முடிச்சிட்டுங்க அங்கே இருக்கிற ஒரு தேட்டருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த தேட்ரு அவ்வளோ லக்ஸரியாக இருந்துச்சுங்க. படத்தை பார்த்து முடிச்சிட்டேங்க. படம் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப அவங்க வீட்டுக்கு வந்துட்டேங்க. இது வந்து எங்கள் மாமனாரோட வீடுங்க. நைட்டு வந்து அங்கே ஸ்டே பண்ணிட்டுங்க மறுபடியும் அடுத்த நாள் காலையில் வந்துங்க நாங்கள் கேரளாவில் இருக்கிற திருவனந்தபுரத்தில் இருக்கிற ஃபேமஸ் பள்ளிவாசலுங்க, பீமா பள்ளிங்க திருவனந்தபுரத்தில் இருக்குதுங்க. அந்த பள்ளிவாசலில் போய் நாங்கள் ப்ரேயர் பண்ணிட்டுங்க பள்ளிவாசலெல்லாம் சுற்றி பார்த்துட்டுங்க. பள்ளிவாசல்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லைங்க சங்கமுத்ரா பீச் இருக்குதுங்க. ஆக்சுவலாக வந்து பள்ளிவாசலே பீச்சுக்குள்ளே தான் இருக்குதுங்க. அப்புறம் நாங்கள் சுற்றி பார்த்தோங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இந்த பீச்சில் வர்ற காற்று, அந்த தண்ணியை பார்த்தோன்னே எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்கே இருந்து தான் அவ்வளோ சந்தோஷம் வந்துச்சுன்னு தெரிலைங்க. குட்டியானைக்கு அதுக்கு மேலே சந்தோஷங்க. ஒரு கரெக்டாக ஒரு நாலு மணிக்கு நாங்கள் போனோங்க. ஒரு அஞ்சு மணி வரைக்கும் அங்கே இருந்தாங்க. ஏன்னா எங்களுக்கு ஆறரைக்கு ட்ரெயினுங்க. அஞ்சு மணி வரைக்கும் அங்கே இருந்துட்டுங்க. நல்லா விளையாண்டாங்க குழந்தைங்க. அதை பார்த்து ரொம்ப நேரம் ரசித்தேங்க. ஃபேமிலியோடு வெளியில் வந்து இந்த டைம் வந்து ரொம்ப ப்ரீசியஸுங்க, மறக்கவே முடியாது. இந்த கடல் அலை வந்து வந்து நனைச்சிட்டு நனைச்சிட்டு உள்ளே பாருங்கள், பெரிய அலையாக வருது. வந்து நனைச்சிட்டு உள்ளே இழுத்துட்டு போகும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நாங்கள் ரொம்ப உள்ளே போகலைங்க, முன்னாடியே நின்றுட்டோம். ஏன்னா நாலு மணிங்கிறதுனால கூட்டம் அதிகமாக இல்லைங்க. நான் அஞ்சு மணிக்கு மேலே தான் கூட்டம் வருவாங்க. நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. இங்கே ஒரு சின்னதாக ஒரு போட் ஒன்று போகுது பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே.
நான் வந்து அங்கே ப்ரேயர் பண்ணிகிட்டே நின்றுட்டு இருந்தேனுங்க. குழந்தைங்க விளையாடுறத பார்த்துட்டு பீச்சில் சுற்றி பார்த்துட்டுங்க. பீச்சுக்கு சைட்லேயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சுங்க. அங்கே போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டேங்க ஊருக்கு. தேங்க்யூங்க.